இருக்கிறது ஆங்கில இலக்கியத்தில். அதாவது மனிதனற்ற பொருட்களில் மனித இயல்புகளை புகுத்தி காட்டுவது பெர்சானிஃபிகேஷன். இதில் பார்த்தீர்கள் என்றால் கடைசி வரையில் கங்குலும் திங்களும், கங்குல் என்றால் இரவு, இரவும் நிலவும் தனிமையும் சீதை நினைவாக இருக்கக்கூடிய ராமனுக்கு தோழர்கள் போல அமர்ந்திருக்கின்றன என்று முடிக்கிறார் இந்த பாடலை. அதாவது உயிரற்ற பொருள்களுக்கு மனித தன்மைகளை கொடுக்கிற அந்த பெர்சானிஃபிகேஷன் என்ற உத்தியையும் அப்போதே கம்பர் உபயோகப்படுத்தி இருக்கிறார். அடுத்து பாத்திர அமைப்பை பார்க்கலாம். பாத்திர அமைப்பை எடுத்து கம்பரை அலசும் போது வால்மீகியின் ராமாயணத்திலே ராமன் சீதை இவர்கள் எல்லாம் சாதாரண யதார்த்த கலை மாந்தர்கள் தான். ஆனால் கம்பராமாயண காலகட்டத்தில் நமக்கெல்லாம் தெரியும், அவர்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டனர். அல்லது கம்பரே கூட அந்த தெய்வாம்சத்தை கொடுத்த முடிவு செய்து விட்டார். ஆனால் அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. மூவடி நிலத்தால் உலகை அளந்தவனை எப்படி கோபப்படுபவனாக அல்லது காதல் கொள்பவனாக ஒரு சாதாரண மனிதனாக எப்படி காட்ட முடியும்? அதனால் அதை அவர் சமன் செய்து பேலன்ஸ் செய்து கொடுக்க வேண்டும். அதை எப்படி செய்கிறார் என்றால், ஜான் மில்டன் சொல்வார், by likening spiritual to corporeal form, சொர்க்கத்தை கொண்டு பூமியின் பொருட்களை உதாரணமாக சொல்லுகிறேன் என்று சொல்வார். அதே போல ராமரின் தெய்வத்தன்மைகளை பிற கதாபாத்திரங்களின் வாயிலாகவும், இந்த கருங்கடல் பள்ளியில் தலைவி நீங்கி போய் விருந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ என்கிற இந்த பாடலில் பாற்கடலில் இருந்தவர்கள் தான் ராமன் சீதையாக வந்திருக்கிறார்கள் என்ற அவர்களது தெய்வ அம்சத்தை கதையோட்டத்தின் வாயிலாகவும் சுக்ரீவன் போன்ற பிற பாத்திரங்களின் வாயிலாகவும் சொல்லும் கம்பர் ராமரின் வாயிலாக சொல்லும்போது அவரை தன்னை ஒரு சாதாரண மனிதனாகத்தான் நினைத்துக் கொள்கிறார். கோபம், கற்பை சந்தேகப்படுதல் போன்ற சாதாரண விஷயங்கள் எல்லாம் செய்கிறார். அதை பார்க்கும்போது மனிதத்தன்மை இப்படித்தான் அவர் ரொம்ப சாதுரியமாக அதை சமன்படுத்தி பேலன்ஸ்.